என்னம்மா சமையல் பண்ண போறீங்களா?
ஆ, மீன் குழம்பு.
என்ன சமையல்? மீன் குழம்பா?
ஆ
ஓ சரி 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 சரி. ஆ பார்க்கலாமா மீன் குழம்பு வைக்கிறத?
ஆ
உங்க பேர் என்னம்மா?
சீதா.
சீதா. உங்க பேருங்க?
ரேகா.
ரேகா. சீதா ரேகா.
ஆ
ஆ, இதெல்லாம் சினிமா நடிகை பேரா இருக்கே.
சினிமா நடிகர் பேர் தான் விஜயசாந்தி பேர்.
ஆ, விஜயசாந்தி பேரா?
ஆ, சொந்த ஊர் ஆந்திரா தான்.
ஆ, ஆந்திராவா சொந்த ஊரு? ஓஹோ. ஆ. சீதா நான் பார்த்துருக்கேன் மகாபலிபுரத்துல.
ஆ
ம், மணி விற்கும் போது. மணி வியாபாரம் பண்றீங்க?
ஆ மணி வியாபாரம்.
இன்னைக்கு போலையா?
போல.
ஆ, ஏன் இன்னைக்கு போல?
வீட்டுல இருக்க ரெண்டு நாள் பிள்ளையார் சட்டிக்கு போனல, அதனால.
ம் ம் ம், ஓஹோ சரி சரி. கூட்டமும் க- சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டம் இருக்குல்ல?
ஆ ஜனம் வரும்.
ரெண்டு பேர் சேர்ந்து மீன் குழம்பு வைக்க போறீங்க. என்ன மீன் கிடைச்சது?
ஆ, ரெண்டு பேர் போகணும்.
சினிமா காணங்கள்.
காணாங்கத்தா. காணாங்கத்தா. ஆ, ஆ, ஆ.
ஆ
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. ஆ, இதோ மீன் குழம்பு பண்றாங்க. ஆ. மீன் குழம்பு வந்து நீ சீதா அண்டு என்னம்மா சொன்னீங்க உங்க பேரு?
ரேகா.
ரேகா சீதா செய்ய போறாங்க மீன் குழம்பு. எப்படி செய்- மீன் குழம்பு எல்லாரும் மாதிரி செய்வீங்களா? என்ன வித்தியாசமா இருக்கா நீங்க செய்யறது? என்ன ஸ்பெஷல்?
நாங்க பண்ற மாதிரி தான் இருக்கும்.
நீங்க பண்ற மாதிரி தான் இருக்குமா?
ஆ
ருசியா இருக்கும் சார்.
ருசியா இருக்குமா?
ஆ,
சரி சரி சரி, பாத்துடலாம். ம்.
காணங்கட்டி கோயம்பு நல்லா இருக்கும்.
ஆ. ஆந்திரா ஆந்திரால வந்து ஆந்திரா என்ன ஸ்பெஷல் ஆந்திரால உங்களுக்கு தெரியும்? ஏதாச்சும் ஸ்பெஷலா தெரியுமா ஆந்திரால நான் செய்யறோம் அப்படின்ற மாதிரி?
அந்த என்ன ஆக முடியும்?
ம் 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 ம்
அது பச்சடி, தெலுங்கு பச்சடி அது செய்வோம். ரசம் சாம்பார் அது ஆக்குவோம்.
ம் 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 அதான்.
அது சாப்பிட்றது.
ம்.
இங்கே சாமான் மணி ஊசி அது விற்கிறது.
ஓஹோ.
மறுபடி வீட்டாண்டே வந்து மறுபடி சாப்பாடு குழம்பு ஆக்கி சாப்பிட்றது.
ம்.
அரிசி வர்றது வீட்டுக்காரன் போய் இந்த
ஆ ஆ ஆ ஆ
மேல
சண்டை செஞ்சு சாப்பிட்றது.
சரிப்பா,
அப்படி
நான் சொல்றேன் சொல்றேன் வீடியோ எடுக்கும்போது பேசினா. ஆ.
हाथ में पट्टी दे पर।
சீதா என்ன படிச்சிருக்கியாம்மா நீங்க?
படிக்கல, அவ்வளோ படிக்கலங்க.
எவ்வளோ படிச்சிருக்கீங்க? ஆ, அஞ்சாவது தானா?
நாங்களா அஞ்சாவது தான் படித்தோம். ஆ,
ஆ ஆ. ஏன் நின்ட்டீங்க?
பொண்ணுங்கெல்லாம் வயசுக்கு வந்துட்டாங்க, அவங்க போக மாட்டாங்க.
ஓ ஆமா இல்ல, வயசுக்கு வந்துட்டாங்க ஸ்கூல் போ நிப்பாட்டிடுறாங்க.
ஆ, போக மாட்டாங்க. பசங்க எல்லாம் படிக்கிறாங்க படிக்கிறாங்க.
பசங்களாம் படிக்கிறாங்களா? எத்தனை பேர் உங்க வீட்டுல?
ஆறு பேர்.
ஆறு பேரா?
ஆ,
இவங்க அக்கா யாரு உங்க?
சுசி பெரிய பொண்ணு அது.
இவங்க நீங்க அவங்களுக்கு என்ன ஆகணும்?
சித்தி
நான் சித்தி.
சித்தியா?
ம்
ஓ சரி சரி.
இருந்து சாப்பிட்டு போவீங்களா?
ம் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். எப்படி வைக்கிறீங்கன்னு பாக்குறேனே.
ஆ, சரி
நல்லா இப்போ ருசியா இருக்குன்ட்டாங்க. ரேகா,
சரி.
ருசியாக இருக்கும் சார்.
ரேகா தானே? ரேகா. ஆ ஆ ஆ. டெய்லி என்னம்மா செய்வீங்க சாப்பாடு? நீங்க என்ன குழம்பு வைப்பீங்க?
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கோயம்பு தான் செய்வோம்.
காலையில் அவனாக்கா தயிர் சாதம், மத்தியானம் ராத்திரி அவனாக்கா சாம்பார்.
ம் ம் நான் தினமும் சமை தினமும் சமையல் செய்வீங்களா?
ஆ தினம் மூணு வேளை
ஆ, டெய்லி தான் செய்வோம்.
சமைப்பீங்க.
ஆக்கும்.
ஆ ஆ. நீங்க சுசி எங்க தங்கச்சியா?
ஆ,
ம், அது தெரியுது அந்த முகச்சாடை.
இது சின்ன பொண்ணு, இது பெரிய பொண்ணு.
ஆ, அது பெரிய பொண்ணு.
ம் அது மூணாவது இது.
மூணாவதா?
ஆ ஜோதி.
ஆ. இப்ப ஆறு பேர்ல யார் நிறைய படிச்சிருக்காங்க உங்க வீட்டுல?
இதுக்கு
படிக்கலையே, பையன் தான் படிக்கிறான்.
ஆ, படிக்கிறானா? எத்தனை படிக்கிறான்?
ஆ,
ஒன்பது ஒன்பது.
ஒன்பதாவதா? ம். கேஸ் ரெடியாம்மா வீட்டுல? அடுப்பு செய்றீங்க?
கேஸ் இல்லை, இனிமேல் தான் எழுதி எல்லாம் போடணும்.
இது சொந்த வீடு ஆந்திரா ஆகி போச்சு.
ஓஹோ, அங்க எல்லாமே இருக்கா?
அங்கே இருக்குது கேஸ் எல்லாம். ஆ இங்கே அடுப்புல தான் ஆக்கி சாப்பிட்ற மாதிரி.
சரி, ஆக்கி சாப்பிடு. நான் நல்லா காத்தோட்டமா நிறைய மரம் இருக்குல்ல, நிறைய மரம் நல்லா காத்தோட்டமா இருக்கு.
ஆ,
செஞ்சு சா சாப்பிடுறது செஞ்சு சாப்பிட்றது நல்லா வசதியா இருக்கு எல்லாம்.
ஆ
ம்.
ஆமாம்.
சில ஊர்ல வீடு பக்கத்து பக்கத்துல இருக்கும், மரம் இருக்காது. இங்க நல்லா இருக்கு. இங்க என்ன ஏரியாமா அது?
எங்கே
என்ன ஊர் இது?
திருக்கலிக்கொன்றம்.
இது கொஞ்சம்
திருக்கழுக்குன்றம்.
ஆ
பை பஸ் பத்து மங்களம்.
புரத்தி மங்கலமா?
ஆ,
ம்
ஓ சரி சரி.
எம்ஜிஆர் நகர்
எம்ஜிஆர் நகர்.
இங்கே
சொன்னாலே சொல்லுவாங்க.
ம்.
கனரி சீப்பு பூ இதெல்லாம் விற்கிறது.
அப்படியா? ம் ம் சரி சரி. என்னம்மா காரம் அதிகமாக சாப்பிடுவீங்களா அப்படி?
ஆ, ம்,
ம் ம்.
ஆந்திர பச்சடி கூட நல்லா செய்வோம்.
ஆந்திரா பற்றி செய்வீங்களா?
சரி,
ஆ செய்வோம்.
ஆ சூப்பர் சூப்பர், செஞ்சு காமிங்க. நான் கேட்டேன் அங்கே ஒருத்தர் ஆந்திரா ஒரு பாப்பா சமைச்சாங்க, அது செய்ய தெரியாது அப்படின்ச்சு.
ம் ஆ ஆ
ஆ, நீங்க செய்யுங்க ஆந்திரா. என்ன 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 தேவைப்படுதுக்கு?
நாங்களும் செய்வோம். புளிச்சக்கீரை,
தக்காளி.
ம்.
தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகா, அதெல்லாம் போட்டு செய்யலாம்.
புளிச்சக்கீரையா? ஆ ஆ ஆ ஆ. ஓஹோ.
அது கூட பச்சடி செய்யலாம்.
ம் ம்.
ஒன்று குடிச்ச மாட்டேங்குமா?
காஞ்ச மிளகா.
காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம், இது புளி, இதெல்லாம் இப்படியே தாளித்து
ஆ ஆ. ம் ம்
ஹரிமார்த்தன் சட்னி கட்டா
ம்.
அது சட்னி செஞ்சிடணும்.
ஹரிமார்த்தன் சட்னி ஹரிமார்த்தன் சட்னி
ஓஹோ, சரி சரி சரி.
சூப்பராக இருக்கும், ருசியாக இருக்கும்.
அப்படியா?
ஆ, சாப்பிட்ட ஒரு நாள் சாப்பிட்டுக்கொண்டே இருக்கலாம் போல வரும்.
செய்யுங்க ஒரு நாளைக்கு. நான் சாப்பாட்டுல போய் பிசைஞ்சு சாப்பிடலாம்ல?
ஆ, ருசியாக இருக்கும்.
ஆ. ம் ம்
தயிர் சாதம் கூட செய்வோம், அது ஒரு ருசியாக இருக்கும்.
ம் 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 ம்.
ஹரிமார்த்தன் சட்னி கட்டா யோக மாடம்
ஆந்திர பச்சடியில் கலர் கலராக டிசைன் டிசைனாக வரும்.
அப்படியா? ஆ, சரி.
ஆ, ஆக்கி சாப்பிடுவோம்.
அது என்ன கோங்குரா சட்னி அது பேரு?
ஆ, கோங்குர பச்சடி கூட செய்வோம்.
ஓஹோ. ஆ ஆ ஆ. கோங்குரா பச்சடி அது எப்படி இருக்கும்?
ஆ,
அது எப்படி செய்வீங்க?
இப்படிதான் இப்படி தாளிச்சு புளிச்சு கூட.
இந்த புளிச்சிக்கிற புளிச்சிக்கிற சட்னி
ஓ, புளிச்சக்கீரை சட்னி.
ஆ,
ஆ அதான் கோங்கூரன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ, கோங்குரான்றாங்க.
கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சூடாக்கி கொஞ்சம் கடுகு
ம்
அது நல்லா உரல்ல போட்டு நல்லா இடிப்பாங்க.
மிளகு எல்லாம் போட்டு ஆ இடிச்சு செய்யணும்.
ம் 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 ம்
சகல தேசம் தான்
பச்சடி போல செஞ்சாக்கா
நான்
ம்
నాకు తెలియాలి.
சூப்பராக இருக்கும், ருசியாக இருக்கும்.
ம் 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 ம்
ஊறதா
சுறு சுறு சாப்பிட்ற சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும்.
ம். கோங்குரா சட்னி அது கடையில விற்கிறாங்களா?
ஆ
ஆந்திரால கடையில விற்பாங்க.
ஆ, அது டப்பா டப்பாலே கூட வரும், வாங்கி வாங்கி வந்துடுவோம்.
வருது. ஆ, ஆ. உங்களுக்கு செய்ய தெரியுமா?
ನನಗೆ
நீ செஞ்சு காமி ஒரு நாளைக்கு.
ஆ,
ஆ?
ನನಗೆ
செஞ்சுதாங்க.
கோங்குரா.
அவசியம்.
அது உரல் இருக்கணும், அதுக்கு இடிக்கணும்னா உரல்
இது ரொம்ப கஷ்டம்
ஆ.
இருக்கணும் இல்ல.
கிடையாது அது.
ஆ, ஐயா நீங்க தான் மீன் வாங்கினீங்களா?
ஆ நான் தான் வாங்கி வந்தேன் சார்.
என்ன மீன் விலை பரவாயில்ல, ரொம்ப கம்மி கிடைக்குதா?
என்ன ரொம்ப விலை அதிகம் ஆயிடுச்சு சார்.
அதிகமாயிடுச்சா?
மீனே வரல பஜார்ல.
ஆ ஆ, ஆ.
இது இரநூத்தி ஐம்பது வாங்கிட்டாங்க, நாலு மீன் கூட இல்லை.
என்ன மீன்?
காணங்கத்தி.
காணாங்கத்தி. ஆ,
ஆ இதுவா
சுத்தம் கரைகர்
எவ்வளோ?
ஆ சுத்தம் பண்ணிட்டேன், நானே சுத்தம் பண்ணிட்டேன்.
இரநூத்தி ஐம்பது ரூபா ஆகிட்டாங்களா அதிக?
ஆ
அப்பா, ஆ, மீன் விலை ஏறிடுச்சுல்ல?
ஆ விலை ஏறி போச்சு, மீனே வரல பஜார்ல.
ஆ ஆ ஆ.
அதனால ரேட் ஓவர் சொல்றாங்க.
ம் ம். என்னம்மா தக்காளி பட்டியலா?
ஆ,
ஓகே ஓகே ஓகே.
போலி போலி நான் போலி போலி நான்
என்னென்ன என்னென்ன போட்டிருக்கீங்க?
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி பேஸ்ட்டு எல்லாம் போடணும்.
ம் ம் ம். இஞ்சி பேஸ்ட்டே போட்டிருக்கீங்களா? இனிமேல் தான் போடணுமா?
ஆ,
பட்டியெல்லாம் போடணுமா?
போடல ஒண்ணு.
போடணும். இன்னும்
போடணும். ஆ ஆ. சரி. சமையல்லாம் நல்லா செய்றீங்களா? யார் கற்றுக் கொடுத்தா?
நாங்களே நாங்களே கற்றுக்கோம்.
நாங்களே கத்துக்கு நாங்களே பரம்பரை
நீங்களே கற்றுக்கிறதா?
ஆ,
ஆ ஆ ஆ.
அப்பா அம்மா செய்யும்போது பாத்தி பாத்தி கற்றுக்கிறது தான்.
பார்த்து பார்த்து கற்றுக்கிறது. ஆ ஆ.
ம், புருஷன் வீட்டாண்ட போன கூட ஆக்கி சாப்பிடணும் இல்லை.
ம், ஆமாம் ஆமாம். சமையல் தெரிஞ்சால் தானே வீட்டுக்கு புருஷன் வீட்டுக்கு போனாலும்.
இல்லைன்னா சண்டை போகிறவங்க தினமும் அடிப்பாங்க.
ம்
குழம்பு செய்கிற தெரியாது, சாப்பாடு செய்கிற தெரியாது.
ம் ம்
அப்பா அம்மா கத்தி வைக்கலையா அப்படி சொல்லி சண்டை தினமா வருது.
ம். சண்டை பண்ணுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அது ஒன்று ஒன்று நல்லா கத்தி போனதா ஒரு குடுத்தம்
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காலையில் அவனுக்கா பேரனுக்கு போகணும்.
டப்பா குட்டி
ஆ, எதனா மணி ஊசி அதெல்லாம் விற்றுட்டு வரணும்ப்பா.
போகணும். ஆமாம். ம் ம் ம்
வீட்டாண்ட வர உடனே சாப்பாடு ஆகணும், குழம்பு ஆகணும், அது
ம்
உப்பு போட்டுடலாண்ணா.
சாப்பிடணும்.
ம். போடுமா.
சாப்பிட்டு பார்த்து போட்டுக்கலாம். பார்த்து
நம்மளே வீடு சிவரே पानी बने देख रहा दे फिर पानी
என்ன வியாபாரம் பண்றீங்கம்மா சீதா?
மணி வியாபாரம் இந்த மகாலிபுரத்துல.
மணி வியாபாரமா?
ம்.
சரிம்மா. சனி ஞாயிறு தான் போவீங்களா?
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அது மாதிரி போவோம்.
ம் ம் போவீங்க,
வெள்ளி திங்கக்கிழமை கூட போவோம். ஒன்று ரெண்டு வருவாங்க ஜனம்.
வருவாங்க. ஆ ஆ. மணி எல்லாரும் மணி வியாபாரம் தான் போறீங்களா?
எல்லா பேரும் அதான் இதை போவோம்.
மணி வியாபாரம் தான். எல்லாம்
ஆ, பாதி பேர் மசாலா பொறுக்கிறதுக்கு போவாங்க.
மசாலா பொருள் எவ்வளோ கிடைக்குது மணி வியாபாரம்? சனி ஞாயிறு போனீங்கன்னாக்கா எவ்வளோ கிடைக்கும்?
ஐநூறுரூபா நானூறுரூபா அப்படி கிடைக்கும்.
ஆ அப்படி கிடைக்கும். ம். ஆனால் போகிறவங்க எல்லாருக்குமே நானூறு ஐநூறு கிடைக்கும்ல?
ஆ, போகிறவங்க எல்லா பேருக்கு கிடைக்கும்.
La bolina.
மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு, அந்த இஞ்சி பூண்டு போடலாமா?
ஆ, போடலாம், நல்லா இருக்கும். ஆ, போடலாம்.
சரி.
கம கம வாசனை வரும்.
வாசனை அது போட்ட அது போட்டோடனே வாசனை வருது.
இல்லையா?
ஆமாம்.
ஆ,
நீங்கள் அதை இஞ்சி பூண்டு தனியாக வாங்கி அரைக்கிற மாதிரிலாம் பண்ண மாட்டீங்களா?
அது மாதிரி போடணும்.
போட மாட்டீங்க,
இப்போதான் பாக்கெட் எல்லாம் வருது.
ரொம்ப கஷ்டம் சார் அது.
கஷ்டம் இல்லை.
ஆ, இது கஷ்டம்
அதுக்கு மிக்சியை போட்டு அடிச்சு
ஆ
இல்லாத இது.
இது அப்படியே பாக்கெட் வாங்கி போட்டுக்கிறீங்க ஈஸியாக.
ஆ,
விலை கம்மியாக தான் கிடைக்குது.
ஆ,
ம், அஞ்சு ரூபாய் தான்
அது எல்லாம் இடிக்கிறதுக்காக இது போடுறோமே, உரிச்சு போடுறோமே பூண்டெல்லாம்.
ம் பூண்டு தனியாக போட்டுறீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இஞ்சி பூண்டு இருக்குது, தனியாக வேறு பூண்டு போட்டுறீங்க.
ஆ,
சரி சீதா, உங்களுக்கு என்ன வியாபாரத்துக்கு போகிறது தவிர வேற என்ன டைம் பாஸ்?
நாங்கெல்லாம் வீட்டை இருந்தா விளையாடுவோம்.
ம். என்ன விளையாடுவீங்க?
அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நாங்கெல்லாம் செய்ய மாட்டோம் சமையல், அப்பா அம்மா தான் செய்வாங்க.
ம் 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 என்ன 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 விளையாடுவீங்க?
சும்மா தான் நாங்களா மணி கோப்போம், சும்மா தானே இருப்போம் வீட்டுல.
ம் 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 அவ்வளோதான்.
மணி கோப்போம், நாங்களே பேசுவோம், அவ்வளோதான். நாக்கில் கம்ப்ளைண்ட்டா.
లేదా పుట్టుబాయిదా.
ஆ, நாக்கு நாக்குதான்.
சினிமாவுக்கு போவீங்களா?
ஆ,
ம். புது படம் வந்தால் போய் சினிமா பார்ப்பீங்களா?
போ. நாக்குதான் மொளகத்தூள்.
ம்,
என்கிட்ட
புளி தண்ணி.
புளி தண்ணி போடுறேன்.
புளி தண்ணியா?
ஆ, புளி போடணும் மீன். ஆ ஆ
அடுப்பு நல்லா எரியுது.
ம்,
ஆ, கணக்கு கணக்கு. ஹலோ.
நாக்குதான் மருத்துவ
ஆ, மாற்றி ಆಗಿದೆ ಮತ್ತೆ ಇದೆ ಹತ್ತು ಮಾದರಿ ಅಲ್ಲಿ ಇವತ್ತು ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಹೋತು ಅಂಗಡಿ ಅಂಗಡಿ ಬಿ ಮಾಡ್ತಂದು
அப்போ நாக்குதான் மிளகாத்தூள் வந்து கடையில் வாங்கினது,
ஓ ஓகே ஓகே,
லூஸ்ல.
லூஸில் வாங்கினது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குல்ல.
ஆ, பாக்கெட்.
சில பேர் அந்த பாக்கெட் ஏபிடி அதெல்லாம் போடுறாங்க.
ஏகட்டி போடுறாங்க, தூள் கம்மியாக வரும்.
அதெல்லாம் போட மாட்டோம்.
அது
கம்மியாக வரும்,
கம்மியாக வரும், அதிகம்
கம்மியாக வரும். இது லூஸ்லன்னா அதிகம் வருது.
அதிகம் வருது.
வரும்.
ஆ ஆ எல்லாமே போட்டீங்க.
அது காரம் கூட நல்லா இருக்குது.
காரம் அதிகமாக இருக்குமோ?
ஆ
ம் இருக்கட்டும். அந்த மீனுக்கு நல்லா அது போட்டு தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ல?
ஆ
கெட்டியா இருக்கும் போய்.
ஆ ஆ ஆ ம் ம்
புளி, இந்த தக்காளி, இந்த காரம், இந்த மூணு இருந்தால் தான் இந்த மீன் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
மீஸ் இருக்காது, ஒன்றும் இருக்காது, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒன்றும் இருக்காது. ஆ ஆ உங்கள் பேர் என்ன ஐயா?
பானி ஆகும். ஆ எங்கள் பேர் வெங்கடேசன் சார்.
உங்கள் பேர் என்ன? வெங்கடேசன்.
ஆ
ஓகே. என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
பானிக்கிட்ட பரல அது வரல.
மசாலா இரும்புக்கு போகிறது, வாட்டர் can masala போடுறது, அந்த தொழில் தான்.
ம் ம் அதுதான். ஆ ஆ அந்த வேட்டை கிட்ட துப்பாக்கி அதெல்லாம் கிடையாது இல்லை?
ஆ அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் நம்ம ஆந்திரா பக்கம் தான் நம்ம நாடெல்லாம்.
ஆ இல்லை, அதெல்லாம் இப்போ எல்லாம் இல்லை,
இந்த சைடில் நம்மளுக்கு துபாய் இல்லை, ஒன்றும் இல்லை, அந்த சைடில் தான் இருக்குது.
ஒன்றும் இல்லை. ம் எல்லாம் ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், நண்டு தான்.
அதுதான், அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான்.
நம்மளுக்கு காசு கொடுத்துதான். ஏ கத்து கிலோ சேர்த்து பானி நாங்கள் குடுத்துறோம்.
ம்
பானி பரல பரல
ரெண்டு மாசம் ஆகி போச்சு சார் கறி கோயம்பு செஞ்சு சாப்பிட்றதுக்கு.
ம் ம் அப்படியா?
பரல
ஆ
ஆ ஆ ஆ
அந்த பைசா எத்தனை பானி பைசு
எங்க அவங்க வாங்கி வந்ததா வாங்கி நாங்க கா- காசு
ம்
ஆ మాకు பானி.
கொடுத்து வாங்கி கோயம்பு ஆக்கி சாப்பிட்றது.
ம் குழம்பு சாப்பிட்றீங்க. ஆ
अरे ग्राहक भरला बोले, ग्राहक भरला
கொஞ்சம் சோறு செஞ்சு எல்லாம் ஆக்கி சா- கோயம்பு நல்லா ருசியாக இருக்கும்.
ம் ம் ம்
அப்போதான் மீன் போடணும்.
பைசா.
நீங்கள் நல்லா செய்கிறீங்க. நல்லா சமையல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்து அது இது போடுறீங்க.
ம்
நாங்களாம் வந்து ஒன்று ரெண்டு இல்லாட்டி விட்டுருவோம் பரவாயில்லன்ட்டு.
ஆ
ஆ
ஆனால் நான் பார்க்குறேன், நீங்கள் ஒன்று இல்லாட்டி போய் டக்குன்னு கடையில் வாங்கிட்டு வந்துடுறீங்க.
ம்
அது போட்டு செய்யறது கரெக்டாக இருக்கீங்க நீங்கள்.
கோயம்புக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது
ம் அப்படியா?
ஐயோ, ஒரு கோயம்பு வாங்கினா அறுநூறுபா கரெக்டாக ஆகுது.
சாப்பிட்றதுக்கு. டக்குன்னு செஞ்சிடும். ஆ காசு
ஆ ஆ ஆ கறியில் வேலை ஏறிச்சு.
கறி வாங்கினாலும் அதே வேலை
ஆ
பணம் ரொம்ப வாங்குறாங்க.
தான்,
ஆ
நாங்கள் நாம செய்யறதுக்கு கோயம்பு
மீன் வாங்கினாலும் அதே வேலை தான்.
ம்
எந்த பொருளுக்கு கறி அதுக்கு தான் ஊரில் கோயம்பும் போட மாட்டாங்க ஜனத்து.
அங்கே ஆந்திரா எப்படி விலைவாசி பரவாயில்லையா?
அது அது நம்ம ஒன்றும் இல்லையே, இதே வேலை தான் அங்கேயும் கூட நடக்குது.
இங்கே ஈஸியாக பச்சை செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம்.
இதே வேலை தானா?
பாத்தலா மீத்தலா நாக்கின் போலின் நாக்கோ
நான் அங்கே நாக்கு நாக்கு மாத்திர அங்கே நாக்கு
கொஞ்சம் அதான்
நல்லா கொதிக்குதேம்மா.
ஆ
கொதிக்குது கொதிக்குது. கொஞ்சம் தக்காளி மிக்காளி அதெல்லாம் கொஞ்சம் இது இருக்கணும், மிளகா கொஞ்சம் மாறணும்.
ம் ம் ம்
இவிடத்தை வாய் வேற
மிளகா கொஞ்சம் கலர் மாறி போனாக்கா அப்போ போட்டுக்கோ.
மீன் போடணுமா?
ம்
ம்
இல்லைன்னா மீனுக்கு ரொம்ப வெந்துடும். கறி இருந்தால் பரவாயில்ல, இப்போ போட்டுடலாம்.
ம் உங்கள் சித் ஆ அவர் சித்தப்பாவா?
இது மீன் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டோன்னே இறக்கி வச்சிடணும்.
சித்தப்பாவா சீதா? ஆ கேட்கணும்.
தெளப்பு கூட வாங்க வருது.
மீன் போட்டுடலாங்க.
ம்
ஆ
இதெல்லாம் கொதிச்சுதா?
ஆ ஒரு மீன் வருது.
ஓகே, மீனை போடுங்க. பார்த்து. காணாங்கத்தை விலை விலை காணாங்கத்தை விலை கம்மி தானே?
காணங்கத்தை விலை அதிகம்தான்.
ஆ இப்போ அதிகமாக சொல்கிறாங்க.
இதுவோட விலை சங்கரா.
ஆ ஆ ஆ
காணங்கத்தை கொஞ்சம் கம்மி தான் போகும், சங்கரா அதிகமா.
ஆமாம், சங்கரா அதிகம். ஆனால் இப்போ காணாங்கத்தையே விலை அதிகமாக சொல்கிறாங்களா?
ஆ சங்கரை காணங்கத்துக்கே விலை அதிகமாகி போச்சு. இல்லை ஹலோ ஹலோ இல்லை சாப்பிடு எட்டு பேர் எட்டு பேர் கத்தப்புற ஹலோ.
அதிகமாகி போச்சு. ஆ காலையில சாப்பிட்டீங்களா சீதா?
ஆ தோசை.
என்ன சாப்பிட்டீங்க காலைல? தோசை செஞ்சீங்களா வாங்கினியா? கடையில் சாப்பிட்டீங்களா?
இல்ல, கடையில தான்.
मीठ आते ना सब देखले
கடையில தானா? காலையில டிஃபன் கடை தானா? கடை தானா?
हाथ में सब भी ना देखले मीठ बरोबर साथे कोई
ஆ பரோபர் நாய்க்கு ரெண்டாவது நாய்க்கு போய் அப்புறமா போகலாம்.
आणखी ना मीन मसाला.
ஹாடி பந்தம் பிள்ளை.
இன்னும் வேற என்ன போட வேண்டியிருக்கு? மீன் மசாலா போட
हाँ, मीन
அவ்வளோதான்,
வேண்டியிருக்கா?
मसाला
லாஸ்ட்ல இது மட்டும் தான் சேர்க்கணும்.
லாஸ்டா மீன் மசாலா. ஆ
ஆ
கொஞ்சம் ஒரு காலை ஊர் போகிற உடனே அது போட்டுடும்.
ஆ மீன் மசாலா.
இறக்கும் போது தான் போடணும் அது.
ம்
மீன் மசாலா வந்து காது முகம் கறிவது தமாருது.
அப்போதான் வாசனை கம்ம கம்ம வரும் மீன் வாசனை.
ம் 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 ம்
மீன் மசாலா வந்து காது கறிவது சோபதாகிவ
கொద్దుரஸ் நாய்க்கு கல்லிய கம்மி.
सब ठेकड़ा ना स्टूडियो मसाला ना कोना उनका இது துடி சாப்பிடுறது ஹேட்டு காடி ஹேட்டு தக்காளி மரச்ச மீட்டர் காடி.
துனியாமா ஒன்று ஆசைப்ப
ஆனா ஆனா அடுப்பு இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சிச்சு. கேஸ்லாம் முடியாதுல்ல?
கேஸ் கேஸ் முடியாது சார். இது அடுப்புனா நம்ம வைக்கிற
முடியாதுல்ல?
அடுப்புல குழம்பு சூப்பர் இருக்கும்.
வெறுல இருக்குது, வெறுல இருக்குது அதிகம் நல்ல வளரும்.
ஆமா ஆமா ஆமா. நல்லா இது இது இருக்குது.
கேஸ்னா பொறிமா வரும்.
ஆமா, நல்லா கொஞ்ச நேரத்துல பத்து நிமிஷத்துல நல்லா கொதிச்சிச்சு குழம்பு.
அப்போ கூட கீழே எரியுது.
எரியுது நல்லா. ஆமா, தென்னை மட்டையா?
ம், கீழே எரிஞ்சு போகுது. ம், தென்னை மட்டை இது வெறும்
ம்
அவ்வளோ பல்ட்ட பேரணும் மாலை பல்ட்ட காட்டு லாக் பல்ட்ட காட்டு மொடக்கல கர
அடுப்பு குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும் குழம்புல.
ம் ம் ம்
ஆகா சட்டலக் கொரு ஆ ஹை கோவுக்குள்ள கொரு
கேஸ் நல்லா இருக்காது குழம்பு.
சீதோ ಬಾಂಧ ಬೆಖಡ್ತೀರಿ ಅಂದು ಕಿಮ್ಮುತ್ರೆ
ம் ம்
குழம்புக்கு கூட நல்லா இல்லை,
மூத்திரம்
ம்
அது ஏதேதோ
தூத்துறம்
ಉತ್ತರ ವಾಸಿಗೆ ಹೋಯ್ನ ಬಾಂಧ
வியாதி வந்துடும்.
தூத்துறம்
ம் ம்
இதுக்கு இல்லைப்பா. அந்த காலம் தாத்தா
ம்
ಅದಕ್ಕೆ ಲಾಗಡೆ ಕನ್ನ
பாட்டி இருந்த
ம்
ಗಾಂಧೆ ಉಜ್ಜನಾಗಿ ತೋಲ್ ಆಯ್ತು
காலம்ல இதுதான் ஆக்கி சாப்பிடுறது.
விறகு அடுப்பு தான்.
ಹಲ್ಲ ಗಾಳಿ ಪಾವನ ಅದಕ್ಕೆ ಹಸಿದಿ ಗೋಯಿನ್ ಕಾಡನ್ ಧಾರಣ
ஆ அடுப்புல தான் ஆக்கி சாப்பிடுறது.
ம்
நாய்க்கு தான் துள்ளா
ಹಾ ನಾಗಿದೆ ಹಂಡೈಕ ಮಾತ್ರ ಹಂಡೈಗ
நாய்க்கு
புட்னு புட்னு பூட்னு தர
மசாலா தூள் லைட்டாக நாய்க்கா.
ரொம்ப போடது லைட்டு போ
ரொம்ப மசாலா சேர்த்துட்டோன்னா லைட்டாக போட்டுடலாம்.
ம் ஓகே. மீன் மசாலாவா?
ஆ மீன் மீன் குழம்பு.
ಕಿಮ್ಮತ್ ಬಿ ಹಳ ಇಸ್ಲಾ ಕೀತ್ ಕೀಲ ಇಲ್ಲ ನೊಕಲ ನೊಕ ಕಿಮ್ಮ ಹಳ
நான் ஹலா கிம்பி
மீன் மசாலா கோனா கூணுமே ஒரு கீத்து கீல
சும்மா வாசனானுக்கு இருந்தா நல்லதுதான் குழம்பு.
கார் பன்கட் தர் சமக்க आणि केडा आणि भनकट करे भनकट धरला.
बाइक भानकुन మన దారత్ లాగా ఓయిన్ భానకున్
மீன் நல்லா கொதிக்க வைக்கிறீங்க நீங்க.
हला तुम्ही बरोबर हलाम तिला.
கொதிக்கணுமா மீன்?
ஆ
கொஞ்சம் புது மீன் தான் இது.
புது மீன் நல்லா உடஞ்சிடாது. மீன் உடஞ்சிடாது.
ஆ ஒடிஞ்சிது லா. ஏன்னா ரெண்டு மூணு நாள் மீன் இல்லை இது. ஐஸை போட்டு வச்சிருப்பான்.
ம் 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 ஃப்ரெஷ் மீன்.
இது இப்போதான் வந்துருது. ஆ பெருசா இருக்குது எல்லாமே வருது.
बोल रखो एकदम।
என்ன உப்பு கம்மியா இருக்கா?
हाँ
ஆ உப்பு அது ஃபஸ்ட்டே போட்டுருக்கணும். அது மீன் போடாத முதல்ல நான் பார்க்கல சொன்னா பார்க்கல. நான் கிம்பி ஜாவதா
वो चाहता हूँ ना खलाई पड़ोसी
நான் கிம்பி போடலன்னா சொல்ல तुम्हें भी धर दिया, मैं भी धर लिदा.
एक डेढ़ तर उतरे में डेढ़।
ஓகேப்பா, முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிருச்சு.
கொத்தமல்லி போட்டாச்சா? கருவேப்பிலை. ஆ
ஆ
கொத்தமல்லி இல்லை, அதுக்கு கோடு போடல.
கொத்தமல்லி போட்டா கருவேப்பிலை போட்டீங்க.
ஆ முடிஞ்சிருச்சு.
ஆ ஓகே ஓகே ஓகே. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல ரெடி பண்ணிட்டீங்களாப்பா? டக்கு டக்கு டக்குன்னு இல்ல?
வேலை எங்களாண்ட ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அதே மாதிரி அடுப்பு நீங்க சொல்ற பேச்சு கேக்குது.
ம்
பாத்து இறக்குங்க. இறக்குறது தான் கொஞ்சம்
இறக்குறது தான் வழி இல்லை. இந்த தகடாகி போச்சா வாட்டம் இல்லை.
தகுடு. ஆமா,
இல்லை அவ்வளோ தேவசனம்.
இப்போ சாப்பிட்டு பார்த்தலாம்.
வேண்டி யாருக்கு ஒரு மீன் போட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
வாங்க சார், சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
ஆ டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஓகே, நீ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
ம்
அப்படியே கரண்டி வச்சு நீங்க கொஞ்சம் எனக்கு கொடுங்க.
சூடாக இருக்கு மேடம்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஆறிட்டு ஆறிட்டு.
பாருங்க.
மீன் குழம்பு
ஆ டேஸ்டாக இருக்குதா?
சூப்பர், நல்லா இருக்கே. நல்லா புளி காரம்லாம் நல்லா உரைச்சிருக்குது. Okay, super.
ம்
சீதாவுக்கு வந்து எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் சீதா உங்களுக்கு?
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
ஆ
வீடியோ பிடிச்சிருந்தாக்கா சார் லைக் பண்ணுங்க. நீங்க வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கனாக்கா லைக் போட்டுருங்க. நீங்க லைக் போட்டீங்கன்னா தான் நம்ம இந்த மாதிரி நிறைய ஃபேமிலியை சந்திச்சு அவங்களுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லா இருக்கா மீன்? நல்லா இருக்காம்மா?
ஆ நல்லா இருக்குது.
ஓகே, எல்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குது உங்களுக்கு. மீன் எல்லாம் வாங்கி கொடுத்து செஞ்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. வீடியோ பாக்குறீங்கனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே அம்மா.
ஓகே,
அதே மாதிரி சீதாவுக்கு வந்து குழம்புக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குவாங்க பார்த்து சொல்லுங்க. ஓகே, நன்றி நன்றி சீதா.
போயிட்டு வாங்க.